பொதுக் காலம் பதினைந்தாம் ஞாயிறு, சோதனை இரண்டு. இன்றைய நற்செய்தியை கிறிஸ்தவ வாழ்வில் சிந்தனையை தூண்டக்கூடிய ஆழமான பகுதியை கொண்டுள்ளது. நிறைய கேள்விகளும் எழுப்புகின்றார்கள், நிறைய பதில்களும் அதற்கு கிடைக்கின்றன. யார் கேள்வி எழுப்புகின்றார்கள், யார் பதில் தருகின்றார்கள், அதையெல்லாம் நற்செய்தியில் படிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது நமக்கு தெரிய வரும். நிறைய சோதனைகளையும் நிறைய பேர் சந்திக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் யார் சோதனையை சந்திக்கிறார்கள்? நான்கு பேர் சோதனையை சந்திக்கின்றார்கள். முதலாவது இயேசு கிறிஸ்து சோதனையை சந்திக்கின்றார். இரண்டாவது திருச்சட்ட அறிஞர் ஒருவர் சோதனையை சந்திக்கின்றார். மூன்றாவது இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய உவமையில் வழிப்போக்கர்கள் இரண்டு பேர் சோதனையை சந்திக்கின்றார்கள். நான்காவது சமாரியர் சோதனையை சந்திக்கின்றார். இந்த மனிதர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவும் சேர்த்து கடவுளும் கூட சோதனையை எப்படி எதிர்கொண்டார்கள், அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்ளலாம் என்பதைத்தான் ஞாயிறு வழிபாடானது இன்று நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. முதலாவதாக இயேசு என்ன சோதனையை சந்தித்தார்? இயேசு சந்தித்த சோதனைகள் இரண்டு பேரால். யார் என்று கேட்டால், முதலாவது சோதனை அவர் பணியை தொடங்கும் பொழுது சாத்தானால் அவர் சோதனையை கண்டார் என்பதை ஏறத்தாழ எல்லா நற்செய்திகளுமே நமக்கு எடுத்துக் கூறுகிறது என்பதை அறிகின்றோம். இரண்டாவதாக யாரால் சோதனையை அவர் எதிர் மேற்கொண்டார் என்று பார்க்கும் பொழுது, யாரால்? மனிதர்களாகிய நம்மால் தான் சோதனையை அவர் எதிர்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். மூன்று இடங்களில் நற்செய்தியை வாசிக்கும் பொழுது மூன்று இடங்களில் சோதிக்கும் நோக்குடன் மனிதர்கள் அவரை அணுகுகிறார்கள். எந்தெந்த இடம் என்று கேட்டால், முதலாவதாக நீர் வானத்திலிருந்து அறிகுறி காட்டும் என்று சோதிக்கும் நோக்குடன் சில பேர் அவரை அணுகினார்கள் என்பதை நற்செய்தி நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. இரண்டாவதாக கணவன் மனைவி பற்றிய உறவை பற்றி விவாதிக்கும் பொழுது எந்த காரணத்தையாவது முன்னிட்டு மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று சோதிக்கும் நோக்குடன் அவரை கேள்வி கேட்டார்கள் என்று நற்செய்தி நமக்கு எடுத்துக் கூறுகிறது. மூன்றாவதாக இன்றைய நற்செய்தியின்படி திருச்சட்ட அறிஞர் ஒருவர் சோதிக்கும் நோக்குடன் வந்து, ஆண்டவரே, திரு நீர் கொடுத்த திருச்சட்ட நூல்களில் எந்த கட்டளை தலை சிறந்த கட்டளை என்று சோதிக்கும் நோக்குடன் கேட்பதாக நமக்கு நற்செய்தி கூறுகிறது. ஆக இயேசு கிறிஸ்து இரண்டு வகையான பேரால் சோதனையை எதிர்கொண்டார். ஒன்று அலகை, மற்றொன்று மனிதர்கள். இரண்டு பேருமே அவரை சோதிக்கும் நோக்குடன் தான் அணுகினார்கள் என்பது நமக்கு தெளிவாகின்றது.
இரண்டாவது, யார் சோதனையை எதிர்கொண்டார்கள் என்று கேட்டால், இன்றைய நற்செய்தியில் கேள்வியை எழுப்புகிறார் அல்லவா ஒரு திருச்சட்ட அறிஞர், அவரே சோதனையை எதிர்கொண்டார். எத்தனை சோதனைகளை எதிர்கொண்டார்? இரண்டு சோதனைகளை அவர் எதிர்கொண்டார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. முதலாவது, கடவுளை பற்றிய சோதனையை அவர் எதிர்கொண்டார். எப்படி என்று கேட்கின்றீர்களா? அவர் திருச்சட்ட அறிஞராக இருந்தும் கூட திருச்சட்டத்தை எப்படி அவர் ஆய்ந்து அறிந்து படித்திருப்பார்? அவருக்கு வேலையே திருச்சட்டத்தை படிப்பதுதான். அப்படி இருந்தும் கூட அவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து என்ன கேட்கின்றார்? திருச்சட்டத்தில் முதன்மையான கட்டளை எது? நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள எந்த கட்டளையை பின்பற்ற வேண்டும் என்று கேட்கின்றார். அப்படி என்றால் கடவுளை பற்றிய சோதனை அவருக்கு உண்டாகி இருக்கிறது என்பதுதானே நமக்கு தெளிவாகின்றது. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து நீர் போய் நீர் போய் அதன்படி திருச்சட்டத்தின்படியே வாழ கற்றுக்கொள்ளும் என்று சொல்லிவிட்ட பிற்பாடு அவர் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கின்றார். அது என்ன கேள்வி? எனது அயலான் யார் என்ற கேள்வி கேட்கின்றார். அப்படி என்றால் அவருக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட சோதனை என்ன? அவருக்கு மனிதரை பற்றிய அல்லது கூட இருப்பவரை பற்றி கூட தெரியாத அளவிற்கு சோதனையான மனநிலையில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது நமக்கு புலனாகின்றதல்லவா? அவர் திருச்சட்ட அறிஞராக இருந்தும் கூட கடவுளை பற்றிய சோதனையும் அவருக்கு வந்துவிட்டது, மனிதரை பற்றிய சோதனையும் அவருக்கு வந்துவிட்டது. கடவுளை பற்றியே அவருக்கு தெரியவில்லை என்றால் கடவுளை பற்றி மனிதர்களுக்கு அவர் எவ்வாறு எடுத்துச் சொல்லப் போகிறார்? அதை அவரே தனது வாயிலிருந்து ஒத்துக்கொண்டு எந்த கட்டளை முதன்மையான கட்டளை, யார் எனக்கு அயலான் என்று கேள்வி கேட்டு தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனையை அவரே வெளிப்படுத்தி விட்டார். இப்பொழுது இந்த சோதனையை இந்த திருச்சட்ட அறிஞர் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்? அவராகவே அந்த சோதனையை உருவாக்கி கொண்டார். உருவாக்கி கொண்டவர் அதோடு நின்று விட்டாரா என்றால் இல்லை. இங்குதான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அந்த சோதனையிலிருந்து மீண்டு வருவதற்காக யாரிடம் செல்கிறார்? கடவுளிடம் சென்று அதற்கான விளக்கத்தை பெற்று அந்த சோதனையிலிருந்து அவர் வெளியே வருகின்றார். அதே சமயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேற்கொண்ட சோதனைகளை, சந்தித்த சோதனைகளை பார்க்கும் பொழுது அவருக்கு வெளியிலிருந்து தான் சோதனை வந்ததே ஒழிய அவருக்கு அவரே சோதனைகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இயேசு என்ன செய்தார்? அந்த சோதனைகளை அவர் சந்தித்தார். சந்தித்து அதன்படி அதை எப்படி சமாளிக்க வேண்டுமோ சமாளித்து அதிலிருந்து அவர் வெளியே வந்தார் என்பதை பார்க்கின்றோம். இரண்டு பேர் ஆயிற்றா? இப்பொழுது மூன்றாவதாக இரண்டு நபர்களை பார்க்க போகின்றோம். மூன்றாவதும் நான்காவதும் இயேசு கூறிய உவமையில் வரக்கூடிய கற்பனையான நபர்கள். இந்த மூன்றாவது நபர்களை பாருங்கள், வழிப்போக்கர்கள். வழிப்போக்கர்கள் எத்தனை பேரை பற்றி இயேசு சொல்கிறார்? இரண்டு பேர். அவர்கள் குருவானவர் ஒருவர், லேவியர் ஒருவர். இந்த இரண்டு பேருமே எத்தனை சோதனைகளை சந்தித்தார்கள் தெரியுமா? இவர்களும் இரண்டு சோதனைகளைத்தான் சந்தித்தார்கள். அது என்ன சோதனை? இந்த குரு, லேவி இந்த இரண்டு பேருமே அடிப்பட்ட ஒருவரை பார்க்கின்றார்கள். அதுதான் சம்பவம். ஒருவர் குற்றுயிரும் கொலையுருமாக கிடைக்கின்றார், அதுதான் சம்பவம். இந்த இரண்டு பேருமே அந்த நபரை பார்க்கின்றார்கள். அவர்களுக்குள் இரண்டு சோதனைகள் அந்த நபரை பார்த்தபோது எழுந்தது. ஒன்று, நாம் இப்போது ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். கடவுளை சென்று பார்ப்பது முதன்மையான காரியமா அல்லது அடிபட்டு கிடக்கக்கூடிய இந்த மனிதரை பார்ப்பது முதன்மையான காரியமா? அங்குதான் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே சோதனை எழுந்தது. அந்த சோதனையில் அவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள்? அதையும் இயேசுவே சொல்லிவிட்டார். அவர் அப்படியே மறுபுறமாக விலகிச் சென்றார்கள். ரெண்டு பேருமே அப்படித்தான் செய்கிறார்கள். இரண்டாவது சோதனை என்னவென்று கேட்டால், சட்டம் முக்கியமா மனிதாபிமானம் முக்கியமா? சட்டத்தின்படி குற்றுயிரும் குலையுருமாக கிடப்பவர்கள் ரத்தத்தோடு வெளியே கிடக்கிறார்கள். சட்டப்படி, யூத சட்டப்படி ரத்தத்தை தொட்டுவிட்டால் அவர் தீட்டானவராக கருதப்படுகின்றார் என்கின்ற பொழுது, தீட்டான கைகளோடு ரத்தத்தை தொட்டு அவர் காப்பாற்றிவிட்டால் தீட்டான கைகளோடு போய் ஆலயத்தில் தொழ முடியாதே, கடவுளை பார்க்க முடியாதே. ஆகவே சட்டம் பெரிதா அல்லது மனிதாபிமானம் பெரிதா என்ற சோதனைக்கு இந்த குரு லேவி இரண்டு பேருமே உட்படுகின்றார்கள். இறுதியில் என்ன செய்தார்கள்? எங்களுக்கு சட்டமே முக்கியம் என்று சொல்லி மறுபுறமாக விலகிச் சென்றார்கள். இப்பொழுது இந்த இரண்டு பேர் சந்தித்த சோதனைகளை பற்றி நாம் தியானித்து பார்ப்போமே. இவர்கள் சோதனையை தாங்களாக உருவாக்கி கொண்டார்களா? இல்லை, அது எதேச்சியாக வந்த சோதனை. அந்த சோதனையை அவர்கள் எப்படி சந்தித்தார்கள்? அவர்கள் சந்திக்கவே தயங்குகிறார்கள். நான் ஏன் சோதனையை நானாக தேடி சென்று சந்திக்க வேண்டும், நான் விலகி போய்விடுகிறேனே என்று சோதனையை விட்டு விலகிச் சென்றார்கள். அப்படி விலகிச் சென்றதனால் அவர்களுக்கு ஏதேனும் பயன் கிடைத்ததா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் தோற்று போனார்கள் என்பதுதான் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் சொல்லக்கூடிய கருத்து. அந்த கருத்தையே அந்த கேள்வி கேட்ட திருச்சட்ட அறிஞரும் ஆமோதித்து இவர்கள் தோற்று போனார்கள் என்று சொல்கின்றார். நான்காவதாக வருகின்ற நபர் யார் என்று கேட்டால் சமாரியர். இந்த சமாரியருமே இரண்டு சோதனைகளை சந்திக்கின்றார். அது என்ன சோதனை என்று கேட்டால், முதலாவது, அடிப்பட்ட நபரை பார்த்து அவரை நெருங்கலாமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பம் அவருக்கு, சோதனை அவருக்கு. அந்த சோதனையின் முடிவில் அவர் என்ன செய்கின்றார்? என்ன இருந்தாலும் நாம் அவரை அணுகிச் சென்று பார்ப்பதுதான் முறை என்று என்று அவரை அணுகிச் சென்று அவர் காயங்களை எல்லாம் காண்கின்றார். இரண்டாவது சோதனை அவருக்கு என்ன தெரியுமா?
இப்படி காயங்களை எல்லாம் கட்டி முடித்த பிற்பாடு அவர் அவரை கொண்டு போய் ஒரு சாவடியில் சேர்க்கின்றார். மருத்துவமனை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அங்கு அவர் தங்கி தனக்கு தனக்கான மருத்துவ உதவிகளை பெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. இப்பொழுது அவருக்கு ஒரு சோதனை. இவரை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தாயிற்று. இவரோடு தங்கி இவருக்கு மருத்துவ செலவுகளை பார்க்கலாமா, அல்லது மருத்துவத்துக்காக இவரோடு தங்கியிருக்கலாமா, அல்லது இவரை அப்படியே எனது வேலை முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டு சென்று விடலாமா என்ற ஒரு யோசனை நிற்கின்றார். அந்த சோதனையிலும் அவர் வென்று என்ன செய்கிறார் பாருங்கள். இந்த காசை வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் தேவைப்பட்டால் நான் போய்விட்டு மீண்டும் வரும்பொழுது வந்து உங்களுக்கு தேவையானதை செய்வேன் என்று சொல்லி அந்த சோதனையையும் சமாளிக்கிறார். ஆக இந்த சமாரியரை பொறுத்தவரை சோதனையை எப்படி எதிர்கொண்டார்? அவர் சோதனையை எதிர்கொண்டார், கையில் எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு அந்த சோதனையிலிருந்து தனக்கு எதிராக இருப்பவர்களையும் விடுவிக்கிறார், தன்னையும் அவர் காத்துக்கொண்டு மீட்பை கொண்டு வந்து சேர்க்கின்றார். ஆக நான்காமாவது நபரும் சோதனையை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த நான்கு பேரை சந்தித்தோம் அல்லவா? இயேசு கிறிஸ்து, கேள்வி கேட்ட திருச்சட்ட அறிஞர், உவமையில் வருகின்ற குருவும் லேவியும், அடுத்தது சமாரியர். இந்த நான்கு பேரில் மூன்று பேர் சோதனையை எதிர்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து, திருச்சட்ட அறிஞர் மற்றும் சமாரியர். ஒரே ஒருவர் மட்டும் சோதனை எதிர்கொள்ள தயங்குகின்றார். அவர்கள் யார் என்று கேட்டால் குருவும் லேவியும். என்னவாயிற்று? இந்த மூன்று பேருமே சோதனையிலிருந்து விடுபட்டு நிலையான வாழ்வை தாங்களும் பெற்றுக்கொண்டார்கள், மற்றவர்களுக்கும் கொடுத்தார்கள். அதே சமயத்தில் இந்த குருவும் லேவியும் சோதனையை எதிர்கொள்ளவே தயங்கினார்கள். ஆகவே அவர்கள் தங்களையும் விடுவித்துக் கொள்ள இயலவில்லை, மற்றவர்களையும் விடுவிக்க இயலவில்லை. இதிலிருந்து நாம் தெரிவ தெரிந்து கொள்வது என்ன? நிச்சயமாக சோதிக்கும் நோக்குடன் சாத்தான் நம்மை அணுகுவான், மனிதர்களும் நம்மை அணுகுவார்கள். அந்த சோதிக்கும் நோக்கை தெரிந்து கொண்டு அந்த சோதனையை சந்திப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்பொழுதுதான் அப்பொழுதுதான் கடவுளது அன்பும் நமக்கு விளங்கும், பிறரது அன்பும் நமக்கு விளங்கும் என்பதைத்தான் உவமை வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். அதுதான் நல்ல சமாரியன் உவமை. நல்ல சமாரியன் உவமை நமக்கு அன்பையும் இரக்கத்தையும் மட்டும் கற்றுக் கொடுப்பது இல்லை, சோதனையையும் கற்றுக் கொடுக்கிறது. அன்பும் இரக்கமும் காட்டும் பொழுது நமக்கு ஏகப்பட்ட சோதனைகள் வரும். இவருக்கு அன்பு செய்யலாமா, இரக்கம் காட்டலாமா என்ற சோதனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதை எப்படி எதிர்கொள்வது, எப்படி சமாளிப்பது, செய்யலாமா வேண்டாமா என்பதை எல்லாவற்றையும் நமக்கு எடுத்துக்காட்டுவதுதான் இந்த சோத இந்த நல்ல சமாரியன் உவமையில் இருக்கக்கூடிய மற்றொரு பாடம். உணர்ந்து கொண்டு நல்லது செய்யும் பொழுது நிச்சயமாக அன்பை மனதில் வைத்து செய்தால் கடவுளையும் அன்பு செய்யலாம், மனிதர்களையும் அன்பு செய்யலாம், இரக்கமும் காட்டி சோதனைகளை எதிர்கொண்டு நல்ல காரியங்கள் பலவற்றை செய்யலாம்.